ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம இலக்கியா இருந்துக்கிட்டு அவங்களுடைய லட்சிய பாதையை நோக்கி அவங்க ஒரு இதில் போயிட்டுருக்காங்க. இப்போதைக்கு அவங்களுடைய லட்சியம், குறிக்கோள் அது எல்லாமே என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று தான். எல்லாமே இப்போதைக்கு அவங்க மீண்ட, அதாச்சும் அவங்க இழந்த சொத்து மொத்தத்தையும் மீட்கணும். அது மூலிமா கார்த்திக்கு நல்ல புத்தியை கொடுக்கணும். அதுக்காக கார்த்தியை வீட்டை விட்டு துரத்திடக்கூடாது. அவங்க எல்லாரும் ஒன்றா சந்தோஷமாக இருக்கணும். அது மட்டும்தான் அவங்க இலக்கியாவோட எய்ம். அதுவும் இல்லாமல் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் நம்ம இலக்கியாவுக்கு வீடு கண்டிப்பாக தேவை. அதுக்காக வீடு வந்து புதுசாக அவங்க வாடகை கூடி போயிட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்க அம்மா இருக்காங்க இல்லையா, ஜானகி, அவங்க தான் பால் காய்ச்சி வீட்டை நல்லபடியாக ஆரம்பித்து வைக்கிறாங்க அந்த சுபகாரியத்தை. அதுக்கப்புறம் இவங்களுக்கு எல்லாமே இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இனிமே தான் பண பற்றாக்குறை அப்படின்ற ஒன்று வரப்போகுது. இப்போதைக்கு அவங்க தாலி செயினை வச்சு அவங்க பணத்தை ரெடி பண்ணிட்டாங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனாலும் இனி நான் வர்ற காலங்களில் அவங்களுக்கு சாப்பாடு, துணி, மணின்னு சொல்லிட்டு இன்னும் என்னென்ன பிரச்சனை இருக்கோ அது எல்லாத்தையும் சமாளிக்கணும். அதுக்கப்புறம் அவங்களுடைய அன்றாட வாழ்க்கையை ஓட்டணும் இல்லையா, அது எல்லாத்துக்கும் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பூஜா இருக்காங்க இல்லையா, அவங்க தான் இப்போ அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறாங்க. அது எப்படின்னா, இவர் இருந்துக்கிட்டு மறுநாள் காலையில் போகிறாரு. கடவுளே, எப்படியும் எங்களுடைய கஷ்டம் எல்லாம் தீர்ந்துச்சு, என் அம்மாவும் நல்லபடியாக வீட்டுக்கு வந்துட்டாங்க. இப்போ எனக்கு தேவை ஒரு வேலை. அந்த வேலை மூலிமா நான் எங்கள் அம்மாவையும் என்னுடைய பெத்த அம்மாவையும் கண்டிப்பாக நான் நல்லபடியாக பார்த்துக்கணும். அவங்களுக்கு 3 வேளையும் சோறு போடணும், துணிமணி வாங்கி கொடுக்கணும், அவங்களுக்கு நல்லது கெட்டது செய்யணும். அதுக்கு நீ தான் எனக்கு உதவி பண்ணணும். எனக்கு வேறு யாருமே துணை இல்லை, உன்னை தான் நான் மலை போல் நம்பியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் வந்து கடவுள்கிட்ட சத்தமாக கண்ணீர் விட்டு வேண்டிட்டு இருக்காரு. அந்த நேரம் பார்த்து பூஜா வராங்க. அது எதுக்காகனா, நேற்று இந்த நேரத்துக்கு கௌதம் கோவிலில் இருந்தார் இல்லையா, அதனால அங்கே போனால் கண்டிப்பாக இவரை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பூஜா இருக்க பார்த்தியா அந்த பைத்தியம் வந்துன்னு இந்த கௌதமை தேடி குடுகுடுன்னு ஓடி வந்துடுறா. அதுக்கப்புறமா அங்கே கரெக்டாக சாமி கும்பிட்டு வந்த கௌதமை பார்த்த இவளுக்கு ஐயோ பாவம், அவங்க அம்மாவுக்காக இவர் ஒரு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறாரு. என்ன கஷ்டமோ என்ன பிரச்சனையோ தெரியலையே, ஆனால் இவருக்கு நம்ம கண்டிப்பாக வேலை கொடுக்கணும். அப்படி வேலை கொடுத்தாதான் அடிக்கடி இவரை பார்த்துக்கிட்டு பேசிக்கிட்டு இவரை உரசிக்கிட்டு இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவ தப்பாக மனக்கணக்கு போடுறா. எப்படியாச்சும் கௌதம் மனசில் இடம் பிடிக்கணும், அதுக்காக நம்ம இதை செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவ பிளான் போட்டுட்ருக்கா. ஆனால் இவன் நினைக்கிற எதுவுமே அங்கே நடக்க போகிறதில்ல. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ வந்து அல்ப ஆசை வச்சிருக்கா இல்லையா, இந்த அல்ப ஆசை கண்டிப்பாக இலக்கியாவால் நடக்க போகிறதில்ல. அது என்னைக்கு இவளுக்கு உண்மை தெரிய வருதோ அன்னைக்கு தான் பூகம்பமே வெடிக்க போகுது. அதுக்கப்புறமா தான் இந்த கௌதம் வந்து யார் கூட இருக்க போகிறாரு, கௌதம் கூடயா இல்லை இந்த பூஜா கூடயா அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வரப்போகுது. பூஜா தாங்க நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்கிறவங்க கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா இலக்கியா வந்து நிறையா பேர் போர் அடிச்சிச்சின்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. இலக்கியாவை இந்த சீரியலில் பிடிக்கவே இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க ரோலுக்கு அவங்க நல்லா தான் நடிக்கிறாங்க. அவங்களுக்கு டைரக்டர் சொல்கிற சீனை தான் அவங்க நடிப்பாங்க. அதை விட்டுட்டு அவங்க மட்டும் வேறு ஏதாவது புதுசாக பண்ணுவாங்க. அதனால் யாரையும் நம்ம குறை சொல்லக்கூடாதுங்க. குறை சொல்கிற இடத்துல இருந்தோன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல இருந்தால் தான் அந்த குறை சொல்கிறதுக்கு நம்ம கரெக்டாக இருப்போமான்னு தெரியும். ஏன்னா எப்பவுமே குறை சொல்கிறது ஈஸி, ஆனால் அந்த இடத்துல போய் அந்த வேலையை செய்யறது ரொம்ப கஷ்டம். நீங்களே யோசிச்சு பாருங்களேன், நீங்கள் அந்த இடத்துல இலக்கியா வந்திருந்தீங்கன்னா அந்த இடத்துல டைரக்டர் என்ன சொல்கிறாரோ அதை தான் நீங்கள் கேட்டிருப்பீங்க. அதை விட்டுட்டு நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்காக நடிக்க முடியும், நீங்கள் பாட்டுக்காக பேசிட்டு நீங்கள் பாட்டுக்கு ஏதாச்சும் பண்ண முடியும். டைரக்டர் என்ன ஸ்கிரிப்ட் கொடுக்குறாரோ அதை தான் அவங்க செய்ய முடியும். அதை விட்டுட்டு அவங்க தானாக செய்கிறதுக்கு சீரியல் டைரக்டரா இல்லை ஸ்கிரிப்ட் டைரக்டரா? அதனால் கொஞ்சம் யோசித்து யாரும் ஒருத்தர் மனசையும் புண்படுத்துறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் யோசித்து பாருங்கள். எல்லா விஷயத்திலும் தாங்க இந்த சீரியலை ரிவ்யூ பண்ணுறவங்கலேருந்து எல்லாருக்குமே ஒவ்வொரு கஷ்டம் இருக்குது. அந்த கஷ்டத்துக்காக தான் இந்த வீடியோவை போடுறாங்க தவிர மற்றபடி யாரும் வேணும்னு உட்காந்துட்டு இதை போர் அடிக்குதுன்னு செய்யலைங்க. அதனால் கொஞ்சமாச்சும் யோசித்து பார்த்துட்டு ஒருத்தரை திட்டுறதுக்கு முன்னாடியும் ஒருத்தரை அசிங்கப்படுத்துறதுக்கு முன்னாடியும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை உங்கள் வீட்டில் இருக்கிற பொம்பளைங்களையும் யோசித்து பார்த்து அதுக்கப்புறமா பேசுங்க, சரிங்களா? நீங்கள் பேசுகிற ஒரு சில வார்த்தைங்களால நிறைய பேருக்கு கஷ்டம் ஆகுது. அந்த கஷ்டத்தினால அவங்க அந்த வேலையை செய்யாம விட்டாங்கன்னா அடுத்த வேலைக்கு அவங்க வந்து யோசிக்கணும். அதை நீங்களும் யோசித்து கொஞ்சம் பேசுகிறத கம்மி பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கும் நல்லது, உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லது, யார் யாருக்கு சொல்கிறோமோ அவங்களுக்கும் நல்லது. அதை மட்டும் கொஞ்சம் திருத்திக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இனிமேல் யாரையும் யாரும் தப்பாக பேசாதீங்க. அப்படி பேசி தான் பேசுவோன்னா அதை நீங்கள் பேசுங்க, பேசுறது உங்களுடைய உரிமை, அதை கேட்கறது எங்களுடைய கடமை இல்லை இல்லையா? அதனால் நாங்கள் தட்டி விட்டுட்டு போயிட்டே இருப்போம். அதுக்கப்புறமா இலக்கியா இருந்துக்கிட்டு அந்த இடத்துக்கு கோவிலுக்கு வராங்க. என்னடா இது காலையிலேருந்து கௌதம காணோம் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் கௌதம் கூப்பிட்டு வர, ஒருவேளை கௌதமோட தங்கச்சியாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியாவை தப்பாக புரிஞ்சுட்டு இருக்கா இந்த பூஜா. ஏன்னா இப்போ வரைக்கும் கௌதமுக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு தான் அவள் தெரிஞ்சிட்டு இருக்கா. அதனால தான் அவள் இப்படியெல்லாம் நினச்சிட்டு இருக்கா. ஆனால் அங்கே நடக்கிறதே வேறங்க. இந்த இலக்கியா வந்து கௌதம் கிட்ட, ஏன் கௌதம் என்னாச்சு, சாப்பிட கூட வரலையே, கோவிலில் வந்து உட்காந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டதும், இல்லை இலக்கியா எனக்கு மனசே சரியில்லை, நீ வீட்டுக்கு போ, நான் அப்புறமா வரேன், இப்போதைக்கு எனக்கு பசி இல்லை அப்படின்னு சொல்ல, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுங்க, வாங்க சாப்பிட்லாம், சாப்பிட்டுட்டு மற்றதை பேசிக்கலாம், நீங்கள் இப்படியே இருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் மாற போகிறதில்ல அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் தான் ஒரு பல்ப் எரியுது இந்த பூஜாக்கு. கண்டிப்பாக நான் வேலை கொடுக்குறேன், நீங்கள் எதுக்கும் கவலையப்படாதீங்க, பூஜா என்டர்பிரைசஸில் நாளைக்கு வந்து நீங்கள் வேலையில் சேரலாம், நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி, எந்த சுச்சுவேஷனில் இருந்தாலும் சரி, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, கண்டிப்பாக நான் வேலை கொடுக்குறேன்னு சொன்னதும் கௌதம் கண்ணில் முட்டிக்கிட்டு வருது தண்ணீர். ஏன்னா அந்த அளவுக்கு சந்தோஷம், எனக்கு வேலை கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு. அதனால் அவங்களுக்கு ஆனந்த கண்ணீர் விட்டு நன்றி சொல்லி அவங்களுக்கு ஒரு நன்றி கடனை எப்படி செலுத்த போகிறோன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு முழிச்சு நின்றுருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.